ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் கேடி. நாம் வந்துட்டு அழகான ஒரு ஸ்டோரியோட தான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனை தட்டிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு இருப்பேன். வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு அழகான குடும்பம், அம்மா, அப்பா, அக்கா, தம்பி, இந்த 4 பேரும் அழகான குடும்பத்தில் தான் இருந்துட்டு இருக்கும்போது ஒரு உரை இந்த தம்பி என்ன பண்ணுறா, மொபைலில் வீடியோ பார்த்துட்டே வர்றாப்புல. வீடியோ பார்த்துட்டு வரும்போது அதில் அவங்க அக்காவோட வீடியோ, தப்பான வீடியோ மாதிரி ஒரு வீடியோ இருந்திருக்கு. இதை போய் அவங்க அப்பாட்ட காமிக்கிறாப்புல. அவங்க அப்பா பார்க்குறதுக்கே ரொம்ப அருவருப்பப்படுறாரு. அப்புறம் அது அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுது. அவங்க அம்மா தெரிஞ்ச உடனே இது அவங்க அக்காவுக்கு தெரிஞ்ச உடனே அவங்க அக்கா சொல்கிறது, இது நான் இல்லை, இது யாரோ பண்ணியிருக்க வேலை, இது நான் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க அம்மா உடனே கோவப்பட்டு அது ஏன்டி இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி அவங்க இது பண்ணும்போது அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க, ஒரு நாளைக்கு ஒரு நாள் எடுத்துகிட்டு போயிட்டு மண்ணெண்ணெய் இது விஷத்தை குடிச்சு சாகலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அவங்க அப்பா தட்டி விட்டுறாரு. நாம ஏன் சாகணும், நம்ம பிள்ளை மேலே நாமளே நம்பிக்கை வைக்கலைன்னா வேற யார் நம்பிக்கை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணும் அவங்க அப்பா கிட்ட வந்து இது பண்ணும், அவங்க தம்பிக்கிட்டே வந்து சொல்லும். அப்பா அவங்க அப்பா சொல்லுவாங்க, ஏம்மா இப்படியே இருந்தீன்னா நீ இது பண்ணுவ. இன்னொன்று அவங்க அம்மா வந்துட்டு இறக்கும்போது அவர் சொல்லுவோம், சூசைட் பண்ண முயற்சிக்கும் போது மருந்து குடிக்கும் போது சொல்லுவாங்க, நீ இந்த மருந்தை குடிச்சிங்கன்னா நம்ம பண்ண பொண்ணு தப்பு பண்ணது தப்பு மாதிரி ஆகிப்படும் இந்த உலகத்துக்கு, அதனால அந்த மாதிரி வைக்க நம்ம இவர் வந்துட்டு சொல்றாரு, அம்மா நீ இப்படியே இருந்தீன்னா நீ பண்ணது தப்பு மாதிரி ஆகிடும், அதனால நீ தயவு செய்து வேலைக்கு போ, எத்தனை நாளைக்கு தம்ம முடங்கியே இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா விட்டோன்னே அவங்க அம்மா எல்லாரும் வேலைக்கு அனுப்பிச்சுடுவாங்க. அவங்க அம்மா வந்து இந்த போய் ஊர் உலகத்துலலாம் என்னத்தை சொல்றதுன்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த உலகம் எப்படி வேணாலும் என்ன வேணாலும் பேசும், இந்த உலகத்தை பற்றி இது பண்ணாதீங்க அப்படின்னு. அப்போ இந்த பிள்ளை போயிட்டு காலையிலே வேலைக்கு போகும்போது வேலைக்கு போயிட்டு வந்துருச்சு. வந்தோடனே அவங்க அம்மா அப்பாலாம் எல்லாரும் பார்க்குறாங்க, சந்தோஷமாக பேசுது, எல்லாத்தையும் பேசிட்டு இருந்துச்சு. நைட்டுக்கு பேசி முடிச்சுட்டு மறுநாள் காலையில் அவன் போய் தம்பி போய் அக்காவை தட்டுறதுக்காட்டி எழுப்புறான், கதவு திறக்கலை. திருப்பி வந்துட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாருமே வந்து பதஷ்டப்பட்டு கதவை உடச்சி உள்ள போய் பார்த்தா அந்த பிள்ளை சூசைட் பண்ணிடுச்சு. சூசைட் பண்ணி கையில் ஒரு லெட்ரு, அப்பா இந்த உலகத்து சமுதாயத்தில் நான் எந்த தப்புமே பண்ணலை, யாரோ ஒருத்தவன் என்னைய மாஃபிங் பண்ணிட்டான், என்னோட ஃபோட்டோவையும் என்னோட இதை வச்சு மாஃபிங் பண்ணிட்டான், ஆனால் இதுவும் எனக்கு தெரியாது, ஆனால் யாரோ செஞ்ச தவறுக்காக வேண்டி இந்த சமுதாயம் என்னை கேவலமாக பார்க்குது, சமுதாயத்துக்கு முன்னாடி நான் வாடுறதுக்கு எனக்கு மனசு கூசுதுப்பா, அதனால என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கதையிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு சின்ன ஒரு தவறு தான். நிறையா ஏஐ ஒரு டெக்னாலஜி வளர வளர மனிதனோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? ஒரு மனிதனோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த வளர்ச்சி மனிதனோட பாதைக்கு அழிவை நோக்கி போகும். நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம், ஆனால் அழிவை நோக்கி நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதனால ஒரு குடும்பத்தில் உள்ளது ஒருத்தவங்க, இது கற்பனையாகவும் இருக்கலாம், இது நிஜமாகவும் இருக்கலாம். இது மாதிரி நிஜமா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கற்பனையா இருந்தா கற்பனையாவே போயிருக்கட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.